Hi friends, welcome to R S All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல சுண்டல் மசாலா தாங்க செய்ய போறோம். இந்த ரெசிபியை நம்ம வீட்லயே ரொம்பவே சிம்பிளா செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த ரெசிபிக்கு நான் இன்னைக்கு வெள்ளை சுண்டல் தாங்க எடுத்திருக்கேன். வெள்ளை சுண்டலுக்கு பதிலாக நீங்க கருப்பு சுண்டல், பச்சை பட்டாணி எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு வெள்ளை சுண்டல் தான் எடுத்திருக்கேன். சுண்டலை ஓவர் நைட் ஊற வச்சிருக்கேன். இப்போ சுண்டல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சுண்டல் வேக வைக்கும் போதே சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுண்டல் நல்லா வேகட்டும். பாருங்க, சுண்டல் அஞ்சு விசில் விட்டுட்டு விசில் ஆட்டோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டேன். சுண்டல் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, சுண்டல் இந்த அளவுக்கு வெந்துடணும். ரொம்பவும் குழைவா விட்டுறக்கூடாது. இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்காம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்காம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேன்ல ரெண்டுல இருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார்லேயே லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணி இது கூடவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அரைக்கும் போது அது கூடவே இஞ்சி பூண்டே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சுண்டல் வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வச்சிருப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா எல்லாமே உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். அதோட பச்சை வாசனை போய் சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா சுண்டி சைடில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலை அந்த தண்ணியோடய ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பாதி தண்ணி எடுத்து வச்சிருங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நான் தண்ணியோட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலாவோட சேர்ந்து சுண்டல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்க, மசாலாவோட சேர்ந்து சுண்டல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகிருச்சு. பாருங்க, ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வண்டிக்கடை சுண்டல் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம பிளேட்டிங் ரெடி பண்ணிடலாம். பாருங்க, சுண்டல் மசாலா அதுக்குள்ள எவ்வளோ திக்காயிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இது வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ இது மேலே வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கேரட் மிக்சர் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.